திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை சம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் thiru gnanasambandar. அவருடைய பாடல்களெல்லாம் திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம் இரண்டாம் திருமுறையில் பண் இந்தளம், இந்த இந்தள பண்ணை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பண் தெரிஞ்சவங்க பாடினாங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இந்த பண்ணில் பாடுறவங்களுக்கெல்லாம் சுகர் இருந்தால் சுகர் நோயெல்லாம் தீரும். அருமையான பண்ணு இது. சுகர் தீர்றதுக்காகவே இந்த பண்ணில் ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு. ஞானசம்பந்தர் அந்த திருவெண்ணியூர் தலத்தில் பாடியிருக்காரு. ஆகையினால இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது thiru gnanasambandar அருளிய திருவான்மியூர் தலத்தில் பண் இந்தளம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இரண்டாம் திருமுறை பண் இந்தளம், திருவான்மியூர் தலத்தில் பாடியிருக்காரு. பதிக எண் 4, thiru gnanasambandar. பாடுங்க, எனக்கு தெரியாது, நான் படிப்பேன், கேளுங்க. இதெல்லாம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னுட்டு. திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நாம் அவருடைய பாடல்கள் எல்லாம் பாடி நமக்கு நல்லதே நடக்க அருள் பாலிக்கணும்னு thiru gnanasambandar திருவடிகளை பணிவோம். இவருடைய பாடலை கேட்ட உடனே நம்ம சிவபெருமான் ஓடி வந்துடுவார். யாருன்னா குழந்தை பாடுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அம்மா வந்துடுவாங்க.
அடங்கவே மாட்டார்.
ஆகையினால இந்த பதிகத்தெல்லாம் பாடி யாருக்கெல்லாம் இப்போ தான் எல்லாம் நமக்கு ரத்தத்தில் இருக்குதுன்றாங்களே, அந்த நச்சுத்தன்மையெல்லாம் விலக்கி நம்ம நோயெல்லாம் தீரணும்னு பாடுங்க, படிங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, என்னுடைய கணவர் பாடணும்னு சொல்லிட்டு. அவருக்கு இந்த devaram திருவாசகம்லாம் நான் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பாடுவார், படிப்பார். அவ்வளோவா வாய்ஸ் வராது. ஏன்னா அவர் பெரிய கிராஜுவேட் தான், கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். தேனாம்பேட்டையில் தொழிலாளர் நலத்துறையில் வேலை பார்த்தவர். 2016 ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். எங்களுக்கு இன்னும் பென்ஷன் தான் வரல. அது எங்கள் அப்பந்தான் படி அளக்கணும். எப்போ பாணபத்திரருக்கு இரு நிதி கொடுன்னாரு. இந்த பாரதிக்கு இன்னும் ஒரு நிதி கூட கொடுக்கல. அது எப்போ கொடுப்பாருன்னு தெரியல. எங்களுக்கும் அந்த இரு நிதி அருளணும்னு இறைவனை வேண்டிக்கின்னு இப்போ நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வினாவுரை. கரை உலாம் கடலில் பொலி சங்கம் வெல் இப்பிவன்
கடற்பொருள் திரை உலாங்கழி மீனுகளும் திருவான்மியூர் உறையும் பொருளும்
உலாம் பொருளாய் உலகே ஆளுடையீர் சொலீர்.
ஆடுடை வரை உலாம் மடமாதுடரா ஆகிய மாண்பதே சந்துயிர் எழுங்காரா காரகில் தன் புனல் கொண்டு தம் சிந்தை செய்த அடியார் பரவும் திருவான்மியூர்.
வரை உலாம் மடமாது உடன் ஆகிய மாண்பு அதே. சந்துயர்ந்து எழுகாரகில் தன் புனல் கொண்டு தம் சிந்தை செய்து அடியார் பரவும் திருவான்மியூர்.
புனல் கொண்டு தம் சிந்தை செய்த அடியார் பரவும் திருவான்மியூர்.
சுந்தர கழல் மேல் சிலம்பார்க்க வல்லீர் சொலீர்.
சுந்தரர் மேல் அவர் வள்ளீர் சொல்லி
அந்தியின் ஒளியின் நிறம் ஆகிய வண்ணமே.
ஆக்கிய வண்ணமே.
கான் அயங்கிய தன்கழி சூழ்கடலின் புறம் தேனயங்கிய பைம்பொழில் சூழ்திரு வான்மியூர்.
அயங்கிய தன்கழி கடலில் புறம் சேனையங்கிய மைமொழில் சூழ்திருவான்மியூர் தோணயங்கமா
தோள் நயங்கு அமர் ஆடையினீர் அடிகேள் சொலீர். ஆனை அங்க உரி போர்த்து அனல் ஆட உகந்ததே. காணயங்கிய தன்கழி சூழ்கடலின் புறம் தேனயங்கிய பைம்பொழில் சூழ்திருவான்மியூர். தோள் நயங்கு அமராடையினீர் அடிகேள் சோழீர். ஆனை அங்க உரி போர்த்து அனல் ஆட உகந்ததே.
போத்து
மஞ்சு உலாவிய மாடமதில் பொலி மாளிகை செஞ்சொலார்கள் தாம்பயிலும் திருவான்மியூர்.
மூலாவிய மாடமதிர் பொலி மாளிகை அவை
துஞ்சு அஞ்சு இருள் ஆடல் உகக்க வல்லீர் சொலீர் வஞ்ச நஞ்சு உண்டு வானவர்க்கு இன் அருள் வைத்ததே.
வஞ்ச நஞ்சுண்டு வானவர்க்கு அருள் இட்டதே.
மண்ணினில் புகழ் பெற்றவர் மங்கையர் தாம்பயில் திண்ணென புரிசை தொழில் ஆர்திருவான்மியூர். துண்ணென திரியும் சரிதை தொழிலீர் சொலீர் விண்ணினில் பிறை செஞ்சடை வைத்த வியப்பு அதே.
துண்ணன பொய்யன் வியப்புதே.
பொது உலாவிய தன் பொழில் சூழ்புரிசைப்புறம் தீதியில் அந்தனர் ஒத்து ஒழியா திருவான்மியூர்.
உலாவிய தன்முள் புரிசெயம் இதில் அந்தனர் ஓத்தொழியா திருவான்மியூர் சூதுலாவிய அங்கையோர் அங்குடை நீர் சொல்லி
சூது உலாவிய கொங்கை ஓர் பங்கு உடையீர் சொலீர் மூதையில் ஒரு மூன்று எரியூட்டிய மொயம்பு அதே.
ஒரு உணரி ஊட்டி பொய்ப்பதே.
வண்டு இறைத்த தடம் பொழிலின் நிழல் காணல் வாய் தென்திரை கடல் ஓதம் மல்கும் திருவான்மியூர். தொண்டு இறைத்து எழுந்து ஏத்திய தொல்கழலீர் சொலீர் பண்டு இருக்கு ஒரு நால்வர்க்கு நீர் உரை செய்ததே. தக்கில் வந்த தசக்கிரீவன் தலை பத்து இர திக்கில் வந்து அலற அடர்த்தீர் திருவான்மியூர்.
இறைவன் திருவான்மியூர் தொக்கமாதொடும் வீட்டிருந்தீ சொல்லி கமே பல யாரிடம் பேய்கள் என்றதே.
தொக்க மாதொடும் வீற்றிருந்தீர் அருள் என் சொலீர் பக்கமே பல பாரிடம் பேய்கள் பயின்றதே. பொருது வார்கடல் என் திசையும் தருவரியால் திரிதரும் புகழ் செல்வம் மல்கும் திருவான்மியூர்.
திருவாக்கடல் திசையையும் தரும் திருதியும் தரும் செல்வம் திருவான்மியூர்
சுருதியார் இருவர்க்கும் அறிவு அறியீர் சொலீர் எருதுமே கோடு உழன்று உகந்து இல்பலி ஏற்றதே.
இவர்க்கும் அரிய எருது கொண்டு உழன்று ஒன்று உகந்து ஏற்றதே.
மைதழைத்து எழு சோலையில் மாலை சேர் வண்டு இனம் செய்தவத் தொழிலார் இசை சேர் திருவான்மியூர்.
எழு சோலையில் மாலை சேர் வண்டு இனம் செய்தவத்தோளார் இசை சேர் இரு வான்மையோர் மெய்தவா கொடி புதிய
மெய்தவப் பொடி பூசிய மேனியினீர் சொலீர் கைதவச் சமன் சாக்கியர் கட்டுரைக்கின்றதே.
அகிய கட்டுரைக்கின்றதே.
மாதுவோர் கூருடை நல்தவணை திருவான்மியூர் ஆதி எம்பெருமான் அருள் செய்ய வினாவுரை ஓதி அன்று எழு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நெடுவான் உலகு ஆழ்வாரே.
அதுவோர் கூருடை நல்லவனை திருவான்மியூர் ஆதி எம்பெருமான் அருள் செய்ய வினாவுரை ஓதி அன்று அடியே சம்பந்தன் நீதியால் புரிவார் நெடுவான் உலகு ஆழ்வார். சம்பளம் இறையர் பால்வண்ணநாதர்
திருச்சிற்றம்பலம். சுவாமி பால்வண்ணநாதர், அம்பாள் சுந்தரநாயகி.
சுந்தரநாயகி.
எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா வினா உரை. இந்த வினா உரையை திரு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நெடுவான் உலகு ஆழ்வாரே.
சம்பந்தன் சொல்வது ஆழ்வார்.
குழந்தை எவ்வளோ அருமையாக வாழ்த்துது பார்த்தீங்களா? சின்னஞ்சிறு பிள்ளை என்ன மாதிரி நம்மளை வாழ்த்துது பாருங்கள். எந்த மாதிரியான பாடல்லாம் நம்ம எங்கே போய் பார்க்க முடியும்? இந்த திரு ஞான சம்பந்தருடைய 2ஆம் திருமுறையில் படிச்சிங்கன்னா தான் கிடைக்கும். இவ்வளோ தமிழில் இவ்வளோ சுத்தமாக அருமையாக எழுதி வச்சிருக்காரு பாருங்க. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, படிங்க. இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியத்தை தரும். தேவாரமும் திருவாசகமும் தொட்டவங்களுக்கு அப்படி ஒரு தெய்வ நம்பிக்கையும் நம்மளுக்கு மன உறுதியும் வலிமையும் தரக்கூடியது தேவாரமும் திருவாசகம்.
நம்பிக்கை வரும்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.